வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. seeman தொடர்ச்சியாக periyar குறித்து அவதூறான கருத்துக்கள், தரக்குறைவான கருத்துக்கள், கண்ணிய குறைவான கருத்துக்களை திட்டமிட்டே தினமும் செய்தியாளரை சந்திச்ச உடனே ஆ periyar மோசமானவர், ஆ periyar மோசமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. முடிஞ்சா periyar பேரை சொல்லி ஓட்டு கேட்டு பாருங்கிறாரு. ஏதோ மக்களையெல்லாம் ரொம்ப அறிவிலிகள் நினைச்சிட்டு இருக்காரான்னு தெரியல. சுதந்திரமான காலத்திலிருந்தே periyar பேரை சொல்லி தான் ஓட்டு நடக்குது. periyar ஆதரித்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அதிக பெரும் அதிக பெரும்பான்மையான வாக்குகளில் வெற்றி பெற்று முதலமைச்சராக தகுதியுடைய கட்சியாக இருந்தது. பின்னால மாறிடுச்சு அது. periyar ஆதரித்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. ஐம்பத்தி நாலுல periyar ஆதரித்த காமராஜர் தான் வெற்றி பெற்றார் அந்த குடியாத்தம் இடைத்தேர்தலில். ஐம்பத்தி ஏழுல periyar ஆதரித்த காமராஜர் தான் வெற்றி பெற்றார். அறுபத்தி ரெண்டுலையும் periyar ஆதரித்த காமராஜர் தான் வெற்றி பெற்றார். அறுபத்தி ஏழில் மட்டும்தான் periyar ஆதரித்த காமராஜர் தோற்று பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்ட அறிஞர் அண்ணா திமுக போன்ற திமுக கூட்டணி கட்சிகள் வந்து வெற்றி பெற்றது. எழுபத்தி ஒன்னுலையும் periyar ஆதரித்த திமுக கலைஞர் இந்திரா காந்தி கூட்டணி தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் தேர்தல் அரசியலில் periyar நேரடியாக ஈடுபட மாட்டார். ஆனால் periyar கை காண்பிப்பவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் தொண்ணூறு விழுக்காடு உண்மை. அப்படிதான் நடந்திருக்கு. அது periyar செத்ததுக்கு அப்புறமும் திமுக அதிமுக ரெண்டும் தங்களுடைய போஸ்டர்ல periyar படத்தை போட்டு தான் ஓட்டு கேட்கிறாங்க. இப்ப இடதுசாரிகள் கூட தங்களுடைய போஸ்டர்ல பெரியாரை போட்டு தான் ஓட்டு கேட்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் periyar அம்பேத்கர் காமராஜர் மார்க்ஸ் படம் போட்டு தான் ஓட்டு கேட்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தங்களுடைய தலைவர் கொள்கை தலைவர் periyar அம்பேத்கர் மார்க்ஸ் தான் சொல்லி ஓட்டு கேட்கிறாங்க. எந்த கட்சி periyar படத்தை போட்டு ஓட்டு கேட்கல? தமிழ்நாடு முழுவதும் periyar படத்தை போட்டு தான் ஓட்டு கேட்கிறாங்க. புரியுதுங்களா? சில சமயங்களில் தென் மாவட்டங்கள் போகும்போது அந்த பகுதியில செல்வாக்குள்ள சில தலைவர் படத்தை மட்டும் போட்டுக்குவாங்க. விழுப்புரத்துல போட மாட்டாங்க, ராமநாதபுரத்துல போடுவாங்க. ராமநாதபுரத்துல ஒரு தலைவர் படம் போட்டாங்கன்னா கடலூர்ல போட மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் திமுக, அதிமுக, பாமக, காங்கிரஸ் போஸ்டர்களில் தந்தை periyar இடம்பெறுவார். இவர் ஏதோ periyar வந்து அப்படியே பொதுமக்கள் வெறுக்கிற ஒரு சக்தி மாதிரியும், periyar படத்தை போட்டீங்களா நான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா, காமராஜர் எல்லாருமே periyar படத்தை போட்டு தானே ஓட்டு கேட்கிறாங்க. periyar ஆதரிச்சு தானே ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப ஏதோ புதுசா ஒரு விஷயத்தை அவர் கிளப்பி விடுகிறார். அதாவது ரொம்ப ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு கத்துறாரு, periyar periyar பெரியார் ஒழிப்பேன், பெரியார் ஒழிப்பேன், periyar ஒழிப்பேன். ஏன் இப்படி இவ்வளவு பதறுகிறாருன்னு தெரியல. பத்திரிகையாளர்கள்ட்ட அசிங்கமா பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, கெட்ட வார்த்தை பேசிட்டு நான் அந்த கெட்ட வார்த்தை பேசல இந்த கெட்ட வார்த்தை பேசுனேன்னு அதுக்கு ஒரு விளக்கம் பாருங்க. நாட்டுல எதுக்கெல்லாம் விளக்கம் பாருங்க. நான் அந்த கெட்ட வார்த்தை பேசலையே இந்த கெட்ட வார்த்தை பேசலையேன்னு பெண் பத்திரிகையாளர், ஆண் பத்திரிகையாளர், டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர் இல்லாம பத்திரிகையாளர் மத்தியில் கண்ணா முன்னான்னு கெட்ட வார்த்தைகள், அசிங்கமா பொய்ய அவதூற periyar மீது பேசிக்கொண்டே இருக்கின்ற நபராக அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கார். இன்னொரு புறம் ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா தமிழீழ தலைவருடைய அண்ணன் மகனே வந்து இவர் வந்து தலை தலைவர் வந்து சமைச்சு போட்டாரு சொல்றது எல்லாம் பொய் அப்படின்னு ஓப்பனா அம்பலப்படுத்தி நியூஸ் எயிட்டீன்ல பேட்டி கொடுத்தது மிகப்பெரிய பிரபலமாகி, எப்பா நீ தலைவரை சந்திக்கவே இல்லையாமேங்கிற மாதிரி ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது அவர் ரொம்ப அவர் முகத்தை பார்த்தாலே தெரியும் ரொம்ப ஒரு விரக்தியில இருக்கிறாரு seeman, தோ தோத்துக்கிட்டே இருக்கோமேன்னு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் ஒளிப்பதிவர் நான் தான் கூட்டி போனேன் சினிமா ஷூட்டிங்காக எடுத்த ஃபோட்டோ ஸ்டில்லெல்லாம் தலைவர் எனக்கு பயிற்சி கொடுத்த ஃபோட்டோங்கிற மாதிரி சொல்றாருங்கிற மாதிரி சொல்லி அணு அணுவா நான் அவர் சொல்றதுல எதுவுமே உண்மை கிடையாதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். இவங்கெல்லாம் திமுக காரங்களோ திக காரங்களோ பெரியாரிஸ்டுகளோ கிடையாது. இப்போ பேட்டி கொடுத்தவங்க யாருமே பெரியாரியர்களோ திராவிட இயக்க சிந்தனையாளர்கள்லாம் ஒன்றும் கிடையாது. பட் அவர்களே நான் தாங்க கூட்டி போனேன் ஈழத்துக்கு, நான் தான் இங்கே தாங்க நின்னாரு, இந்த இடத்துல தாங்க வந்து எடுத்தது, இது டம்மி துப்பாக்கிங்க, எங்க அது சினிமா ஷூட்டிங்க இப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களை அவர்கள் உடைத்து கொண்டு வருகிறார். அப்போ தொடர்ச்சியாக தான் சொல்கின்ற பொய்யெல்லாம் நொடிக்கு ஒரு முறை நியூஸ் எயிட்டீனும் புதிய தலைமுறையெல்லாம் உடைச்சி எரிஞ்சிடுறாங்களே அப்படிங்கிறப்ப அவருக்கு ஒரு கோபம் வருது. அந்த கோபம் திருப்பி திருப்பி பெரியாரை சொல்லிப்பாரு பெரியாரை சொல்லிப்பாருன்னு மீண்டும் மீண்டும் periyar மீதான அவதூறுகளை தனது வன்மத்தை அவர் கக்கி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு அரசியல் பிஜேபிக்காரங்க கூட இருபத்தி நாலு மணி நேரமும் பெரியாரை திட்டிட்டு இல்லை. ஆனால் நாம் தமிழருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் பெரியாரை திட்டிக்கிட்டே இரு திட்டிக்கிட்டே இருக்கு. பிஜேபிக்காரங்க அவரை திட்டு விட்டு ரசிக்கிறாங்க, ஆ பரவாயில்ல, very good very good very good, நம்ம சொல்றதை விட இவன் சொல்றதை எடுபடும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான போக்கில் பாஜகவினர் வந்து இவரை பேச விட்டு ரசித்து கொண்டு இருக்கிறார். இப்போ இந்த நிலையில்தான் நாம் தமிழர் வேற வழி இல்லாம விமர்சனம் வைப்பவர்களுக்கு விமர்சனத்தையோ பதில் கருத்தையோ வைப்பதற்கு பதிலாக அவர்கள் வழக்கமாக செய்யக்கூடிய அந்த இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை செய்து நீ தமிழரா தெலுங்கரா கன்னடரா அப்படி கண்டுபிடிக்கின்ற அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. பத்திரிகையாளர் கார்த்திகேயன், புதிய தலைமுறையில் நெறியாளராக இருக்கக்கூடிய கார்த்திகேயனை போய் நீ புதுக்கோட்டை மாவட்டம், நீ இந்த சாதி, இந்த மொழி பேசுறவன், நீ தெலுங்க, நீ தமிழனே கிடையாது, நீ திட்டமிட்டு த நாம் தமிழர் அழிக்கணுங்கிறதா உன் லட்சியம் அப்படின்னு ஏதோ ஒரு வேலைக்கு வரும்போதே நாம் தமிழரும் ஒரு கட்சியை அழிப்பதற்காக நான் சபதம் எடுத்துக்கொண்டு வருகிறேன்னு வந்த மாதிரி அவர் எல்லா கட்சிக்காரங்கிட்ட தானே கேள்வி கேட்கிறாரு. பிஜேபி, திமுக, அதிமுக, திக யார் வந்தாலும் அவர் கேள்வி தான் கேட்கிறாரு. எல்லாரையும் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரு. நீங்க நீங்க பேசுவதில் முரண் வரும்போது ஒரு நெறியாளர் ஒரு இடைமறித்தலும் பதில் கருத்து சொல்றதும், ஏன்னா ஒரு வாதத்தில் தர்க்கம் வேணும். தர்க்கம் இல்லாமல் ஒரு கருத்தாளர் பேசும்போது நெறியாளர் குறுக்கிடுவதுங்கிறது அவசியம். அது ஒரு விவாதத்தின் அவசியமான ஒண்ணு. அந்த அவையத்தைத்தான் கார்த்திகேயன் வந்து கொடுக்குறாரு. அவர் திமுகவையும் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. திமுக காரங்களே சில பேர் இவர் என்ன எடப்பாடி ஆளா அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லா நெறியாளரை பார்த்து இவங்க கேட்பாங்க. ஏன்னா நெறியாளர்கள் திமுகவையும் கேள்வி கேட்பாங்க, அதிமுகவையும் கேள்வி கேட்பாங்க, பாஜகவையும் கேள்வி கேட்பாங்க, நாம் தமிழரையும் கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்ட உடனே மற்ற கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, அப்பா அவர் அந்த கட்சிக்காரவங்க வாங்க. சில பேர் வந்து சரி இப்போ ஆங்கர்னா அப்படிதான் நிற்பாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா நாம் தமிழர்கள் பிஜ பிஜேபிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, இவர் கிறிஸ்டின்வாங்க, அவர் பேர் கார்த்திகேயன் இருக்கும், இல்ல இல்ல கிறிஸ்டோபர் உன் பேரு அப்படிங்குவாங்க. இது பிஜேபியோட ட்ரெண்டு. கேள்வி கேட்டாலே நீ கிறிஸ்டினா இருக்கணும், பாவாடையா இருக்கணும், இல்லைன்னா முஸ்லீமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நாம் தமிழர் வந்து வித்தியாசமா என்ன சொல்லுவாங்க, தெலுங்கர், கன்னடர் அப்படின்ட்டு அந்த மாதிரியான விமர்சனங்களை வைப்பாங்க. இது விமர்சனம் கிடையாது, அவதூறு. பத்திரிகையாளர்களை நோக்கி நீ இந்த கட்சிக்காரே என்று குற்றம் சுமத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், எங்க பத்திரிகையாளர் ஊடகவியலாளர்கள்ங்கிறவங்க எல்லா கட்சியை நோக்கியும் கேள்வி கேட்பாங்க, நல்ல விஷயங்கள் இருந்தால் பாராட்டுவாங்க, கருத்தியல் உரையாடல் நிகழ்த்துவாங்க. நான் தாப்பாண்டியன்ட்ட கேள்வி கேட்டிருக்கேன். தாப்பாண்டியனுடைய என்னுடைய நேர்காணல் முழுவதும் கம்யூனிசம்ங்கிறது இங்க பார்ப்பனர்கள் கையில் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உரையாடலாக இருக்கும். அதுக்காக கம்யூனிசத்துக்கு எதிராக அவன் கேள்வி கேட்டான்னு அர்த்தமா?
இடதுசாரிகள் அதை ரசிக்க தான் செஞ்சாங்க. தாப்பாண்டியன் அவர்கள் அந்த விமர்சனத்தை எதிர்கொண்டு அதுக்கான பதிலை சொன்னார். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் எவ்வளோலாம் தியாகம் செஞ்சிருக்காங்கன்னு பதில் பதில் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பதில் இருக்கு. கேட்ட கேள்விக்கு கேட்ட கேள்விக்கு பதில் இல்லைன்னா ஆ Jeevasagapthan யாரு அப்படின்னு விசாரிக்கிறது. அது மாதிரிதான் கார்த்திகேயனுக்கு நிகழ்ந்திருக்கு. ஹெச் ராஜா அவர்களிடம் கேள்வி கேட்டிருக்கிறேன், திராவிட கழக தலைவரிடம் கேள்வி கேட்டிருக்கேன். நான் கேட்டேன் திராவிட கழக தலைவர்கிட்ட, இன்னும் ஏன் பார்ப்பனர் எதிர்க்கிறீங்க, பிறப்பின் அடிப்படையில் ஒரு சாதி எதிர்ப்பது இன்னும் உங்களுக்கு தேவையா இருக்கான்னு கேட்டேன். சிரிச்சுக்கிட்டே அதுக்கான காரணங்களை ஆதாரத்தோட பதிலோடு சொன்னார் அவரு. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்களிடம் கேள்வி கேட்டிருக்கிறோம். எல்லா கட்சி தலைவர்களிடம் கேள்வி கேட்கும்போது அவர்கள் மீது வருகின்ற விமர்சனம் முரண்களை தான் நெறியாளர்கள் கேட்பாங்க. ஆனா நாம் தமிழரை நோக்கி கேள்வி கேட்டால் மட்டும் உடனே தெலுங்கு கன்னடா என்று சொல்வதுங்கிறது எப்படி சரியா இருக்கும்? இப்போ புதிய தலைமுறையில் என் அன்பு தம்பி கோகுல்னு ஒரு தம்பி இருந்தாப்புல, நல்ல அரசியல்வாதிகளிடம் போல்டா கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி கேட்டோன்னே ஒரு ஒருத்தர் கேட்கிறாரு, நீ இந்த சாதியா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன சாதி? எங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா பத்திரிகையாளனுக்கு எதிராக சாதி, பத்திரிகையாளங்கிறவன் மக்களின் பிரதிநிதியா, எல்லா சாதியின் பிரதிநிதியாவன், எல்லா மதத்தின் பிரதிநிதி, எல்லா மொழி பேசுறவங்க, ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், தொழிலாளர்களுடைய பிரதிநிதியாக தான் பத்திரிகையாளர் மைக்க நீட்டுறான் அதிகார வர்க்கத்திட்ட. அவனை போய் நீ என்ன சாதின்னு சொல்லுன்னா பச்சையா அப்பட்டமா அவர் கேட்டதுங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. இப்படிலாம் யாரும் கேட்டது கிடையாது. ராஜாஜிட்ட போய் உங்க அமைச்சரவையை உங்க ஆட்சியை ஒரு பூணல் தர்பார்னு periyar சொன்னாரேன்னு கேட்டப்ப ராஜாஜி நோ கொஸ்டின் சொல்லிட்டு போனார். அப்ப கூட கேள்வி கேட்டவனை பார்த்து நீ தீக்காக்காரனா, நீ என்ன கட்சி, நீ என்ன ஜாதின்லாம் ராஜாஜி கேட்கல. ஜெயலலிதா அம்மையாரிடம் எரிச்சல் விட்டுற மாதிரி கேள்வி கேட்டால் கூட நீ திமுக காரன்னு கேட்க மாட்டாங்க, நோ கமெண்ட்ஸ் போயிடுவாங்க. அரசியல் தலைவர் கோவப்பட்டது உண்டு. ஆனா நீ என்ன ஜாதி என்ன ஜாதின்னு கேட்கிற அந்த கல்ச்சருங்கிறது ரொம்ப அசிங்கமான அநாகரிகமான உடனடியாக கருவு கருவிருக்க வேண்டிய கலாச்சாரம். இது பிரஸ் கிளப் செய்தியாளர்கள் உடனே செய்யணும். ஆனால் செய்தியாளருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு. கேள்வி கேட்டா நீ என்ன ஜாதி நான் கண்டுபிடிப்பேன், உன் ஜாதியை புது வெளியில போடுவேன், நீ தெலுங்குன்னு சொல்லுவேன், நான் கன்னடன்னு சொல்லுவேன், உங்க அம்மா ஜாதி உங்க அப்பா ஜாதி யாருன்னு நான் கண்டுபிடிப்பேன், தேடி போவேங்கிறது ரொம்ப ரொம்ப இது ஒரு விதமான மிரட்டலும் கூட. அப்ப இங்க வந்து அப்ப இந்தந்த சாதிக்காரங்க தான் வரணும்னு இருக்கா, இந்தந்த மதத்துக்காரங்க தான் ஊடகத்துறைக்கு வரணும்னு இருக்கா? இப்ப கார்த்திகேயனை வந்து எந்த அடிப்படையில இவங்களாம் தெலுங்குன்னு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இவ்வளவு நாள் வந்து அவர் தமிழராக இருந்தார், டக்குன்னு தெலுங்குரா மாறிட்டாரா? ஆனால் இந்த நாம் தமிழர் வந்து பாண்டேவ பெருந்தமிழருங்குவாங்க, பச்சை தமிழருங்கிறாங்க, ஹெச் ராஜாவை கொண்டாடுறாங்க, பேரறிஞர் ஹெச் ராஜாங்கிறாங்க. பாண்டேவை பார்த்து நீங்க ஒரு வட இந்தியர்னு அவங்க சொல்ல முடியல. pandey வெளிப்படையா திராவிடத்தை அழிக்கணும், நான் வந்து தமிழுக்காக நான் இருக்கிறேன்னு அவர் சொல்றது, அதையெல்லாம் இவங்க ஏத்துக்கிறாங்க. pandey வந்து தமிழறிஞர், தமிழுக்காக பாடுபடுகிறார், திராவிடத்தை அழிக்க பாடுபடுகிறார். ஓ, அப்ப பாண்டேலாம் இவங்களுக்கு பெருந்தமிழர், ஹெச் ராஜாலாம் இவங்களுக்கு பேரறிஞர் ஆயிடுவாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டில் பிறந்த புதுக்கோட்டையில பிறந்த கார்த்திகேயன் வந்து சுந்தர தெலுங்கரா மாறிடுறாரு. கேட்டா யூரின் டெஸ்ட் இருக்கு, லிஸ்ட் இருக்குன்னு எதையாவது பொது வெளியில போட்டு பரப்புறாங்க. இதை நான் ஏன் இந்த வீடியோவை போட்டேன்னா, இன்னைக்கு கார்த்திகேயனுக்கு நடந்தது எல்லா நெறியாளருக்கும் நடக்கும். நாளை பின்ன நெறியாளர்கள் ஐயோ நம்ம யார், நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேடிட்டு இருப்பாங்களோ, நம்ம தமிழரா தெலுங்குறான ஆய்வு, அந்த மனநிலை போயிட்டு அது கேள்வி கேட்கிற அந்த உறுதித்தன்மை போயிடும். அந்த நிலை வந்துடக்கூடாது, அப்படி ஒரு அச்சம் இருக்கக்கூடாது. அப்ப நீங்க எந்த கட்சியினருமே முதல் செய்தியாளர்களுடைய ஜாதி மதத்தை கேட்பது தப்பு.
செய்தியாளர்களுடைய ஜாதி மதத்தை தெரிஞ்சு மக்கள் என்ன பண்ண போறான்? அவர் என்ன வாதங்களை வைக்கிறாருன்னு கேளுங்க. வாதம் தப்பா வச்சா தப்பா வைக்கிறாருன்னு பேசுங்க. அதை விட்டுட்டு அவர் யாரு என்ன கண்டுபிடிக்கிறது இது வந்து ரொம்ப தப்பு. அவங்க அப்பா யாரு, அவங்க அம்மா யாரு, முன்னாடி யாரு இருந்தாங்க. முதல்ல அண்ணாவுக்கு இந்த டெஸ்ட்டை பண்ணி பார்த்தாங்க, தமிழரா தெலுங்குறான்னு. பெரியாருக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து யாரெல்லாம் பெரியாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க யாரா இருந்தாலும் அவங்க அதுதான். மதிவதனி திராவிட கழக துணை பொதுச் செயலாளர், அவங்கள வந்து பலிஜா நாயுடான்னு மெசேஜ் நிறைய வந்தது. எனக்கு சிரிப்பா இருக்கும், ஏன்னா மதிவதனியை போய் தெலுங்குங்கிறீங்களா, சிரிப்பா இருக்கே அப்படின்னு. அப்ப மதிவதனி தெலுங்கெல்லாம் இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியா, அப்ப அவங்க என்ன ஜாதி? எப்படி அவங்களோட நோக்கம் அவங்க மொழியை தெரிஞ்சுக்கிறது இல்லை, அவங்க ஜாதியை தெரிஞ்சுக்கிறது. அப்ப இவங்கெல்லாம் ஜாதியவாதிகளுக்கு ஆள் பிடிச்சு கொடுக்குறவங்க. இவங்க இவங்கெல்லாம் உங்க ஆளுக, இவங்க இவங்கெல்லாம் எதிரி ஆளுக, இவங்க ஏதாவது கருத்து சொன்னா டக்குன்னு அவங்க ஜாதியை திட்டிருங்க, இந்த ஜாதியினாலதான் பேசுறீங்கன்னு இப்படியாக ரொம்ப மோசமான பிற்போக்குத்தனமான ஒரு வலதுசாரி அரசியலை தான் seeman கையில் எடுத்திருக்கிறார். யார் என்ன ஜாதின்னு அவர் கண்டுபிடிக்கிறாருங்க. ஊடகவியலாளர்கள் என்ன ஜாதி, அரசியல்வாதிகள், இறந்து போன தலைவர்கள், மரியாதைக்குரியவர்கள் என்ன ஜாதி, அவங்கள யாரை ஏத்துக்கணும் யாரை ஏத்துக்க கூடாது, அம்பேத்கரை எப்படி வச்சுக்கணும், பெரியாரை எப்படி வச்சுக்கணும், எல்லாத்தையும் இவங்க இவர்கள் எடுக்கின்ற யூரின் டெஸ்ட் மூலமா தான் எல்லாவற்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பெரியாரை ஒருத்தர் பாராட்டிட்டா அடுத்த நிமிஷம் அவர் தெலுங்குரா மாறிடுறாரு. ஒரு அஞ்சாறு சமூகங்கள் வச்சிருக்கிறாங்க இந்த நாம் தமிழர் குரூப். இருபத்தி நான்கு மலை தெலுங்கு செட்டியார், இவர் இவர் பலிஜா நாயுடு, இவர் கௌரவா நாயுடு, ஏதோ ஒரு அஞ்சாறு ஜாதியை சொல்லி அவருக்கே தெரியாது அப்படி ஒரு ஜாதி இருக்கான்னு. ஆனா அவர்கிட்ட நீங்க அந்த சாதி தான் எப்படி சொல்றீங்க, அதான் பெரியாரை ஏத்துக்கிறீங்களா, திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிறீங்க, அப்ப நீங்க வந்து இதுதான் அப்படி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காமெடியாகவும் போகுது. ஒரு பக்கம் அபத்தமா இருக்கு, இன்னொரு பக்கம் ஆபத்தாகவும் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப தவறு. இந்த நாட்டில் ஊடகவியலாளராக ஒருத்தர் இருக்கிறதுக்கு எந்த சமூகமா இருந்தாலும் இருக்கலாம், அதுக்கு தடையே கிடையாது. அவர் பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்த ஒடுக்கு, இன்னும் சொல்ல போனா பிற்படுத்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர்களாம் இப்பதான் ஊடகத்துறைக்கே வராங்க. அப்படி வர பிற்படுத்தப்பட்டவரை நீ தெலுங்கர்னு சொல்லி, அதுவும் இப்ப நெறியாளருங்கிற இடம், ஆங்கருங்கிற இடம், டிவி எடிட்டருங்கிற போஸ்ட்ல இப்பதான் நான் பிராமின்ஸ் பிசி எல்லாம் வராங்க. இவ்வளவு காலம் பிராமின்ஸ் இருந்த போது seeman போன்றவர்கள்லாம் விமர்சிக்கல, அவங்களையெல்லாம் பெருந்தமிழரா ஏத்துக்கிட்டாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு வன்னியரு, உடையாரு, ஒரு கள்ளரு, மறவரு, நாயுடுன்னு இப்பதான் பிற்படுத்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர்களாம் ஊடகத்துல தலைமை பொறுப்புக்கு வராங்க. வந்தா நீ தமிழனா தெலுங்குனான்னு போட்டு அவங்களை அடிக்கிறது, பொய் சொல்றது, அதை மறுக்கும் போது ஜாதியை கண்டுபிடிக்கிறதுங்கிற மாதிரியான சூழல்ல போயிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நல்லா கவனிச்சு பாருங்க. இவர்கள் நோக்கம் என்னன்னா, சாதியால் ஒடுக்கப்பட்டவன் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, மொழியால் யாரும் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்களாம். இவர்கள் கூற்றுப்படி பார்த்தா பட்டியல் சமூகத்துல அருந்ததியர் மக்கள் இருக்கிறாங்க, தெலுங்கு பேசக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, இன்னும் மலமல்லக்கூடிய தொழில் செய்யற இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெலுங்கு மொழி பேசக்கூடிய தோழர்கள், கன்னட மொழி பேசக்கூடிய தோழர்கள் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, இதுதான் இவங்களுடைய நோக்கம். அவன் எல்லாம் இந்த நாட்டுல சாதியால் ஒடுக்கப்பட்டிருக்கான், சனாதனத்தால் ஒடுக்கப்பட்டிருக்கான்.
இந்த சாதி அமைப்பை நோக்கி கேள்வி கேட்டவெல்லாம் இந்த நாட்டுல சாதி அமைப்பில் கீழே போயிருக்கிறான். அப்ப அப்படி ஒடுக்கப்பட்டு வந்தவன் எழுந்து நிக்கிறதுக்கு இடஒதுக்கீடுன்னு விஷயங்கள் periyar அம்பேத்கர் தத்துவங்களை இன்னைக்கு தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிக்குது. ஆனா இவர்கள்லாம் அவனை நீ ஒடுக்கப்பட்டவனா பார்க்காத, தெலுங்கனா பாரு, அவனுக்கு சலுகையை ரத்து பண்ணு, அவர்களுக்கு அவர்கள் இந்த நாட்டை வந்தவங்க கிடையாது, வந்தேரிகள் அப்படின்னு அவர்களை இந்த தமிழ் சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்துகிற வேலையை பார்க்கணும். அவன் இங்க தமிழ்நாட்டில தான் இருக்கிறான். அவனை போய்கிட்டு நீ ஐநூறு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கிருந்து வந்தா அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சு அவன் இருக்கிறலே ஒரு சாதியால் ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகத்தோழனுக்கு கை கொடுத்து இன்னும் உரிமைகள் கொடுத்து அதிகாரத்தில் அவனை உட்கார வைத்து பார்ப்பதுதான் சமூக நீதி. அதுதான் சரியான தமிழர் அறம், தமிழர் அரசியல். ஆனா இவங்க யூரின் டெஸ்ட் ஒவ்வொருத்தரையும் எடுத்து, ஏஹ நீ வரக்கூடாது, நீ அதிகாரத்துக்கு வரக்கூடாது, நீ ஊடகத்தில் இருக்கக்கூடாது, நீ அரசியலுக்கு வரக்கூடாது இப்படின்னு பிரிக்கிற வேலையை பண்றாங்கன்னா இதே வேலையைத்தான் இவர்கள் தொடர்ச்சியாக செய்கிறார்கள். அரசியல்வாதிகளிடம் ஜாதி பார்த்தாங்க, செத்துப்போன தலைவர்களிடம், மரியாதைக்குரிய தலைவர்களிடம் சாதி பார்த்தாங்க. இப்ப கேள்வி கேட்கின்ற ஊடகவியலாளர்களிடம் நீ என்ன சாதின்னு கண்டுபிடிச்சு அதை பொது வெளியில் வெளியிடக்கூடிய அநாகரிகத்தை செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களெல்லாம் பேருக்கு பின்னால் சாதி இருந்தபோது கூட தமிழ்நாட்டில் சாதியவாதிகள் கூட சாதி பேரை போட தயங்குகிற அளவுக்கு ஒரு சமூக நீதி மண்ணாக இது இருக்கு. சாதியை கேட்க ஒருத்தன் கூச்சப்படுவான், ஒருத்தன் சாதியை கேட்டால் தமிழ்நாட்டில் அசிங்கமா பார்ப்பான், என்ன அது அநாகரிகமா இருக்கேன்னு. அந்த அளவுக்கு சமுதாயம் வந்து இங்க முன்னேறி கொண்டு வருகிறது, முற்போக்கா வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் நாம் தமிழர் seeman போன்றவர்கள் தன்னை எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க எல்லாரையும் பார்த்து, நெறியாளர்களை பார்த்து நீ அந்த சமூகத்தை சேர்ந்தவன், நீ தெலுங்க, நீ கன்னட என்று பேசுவது சரியான ரொம்ப மோசமான அரசியல். இது வந்து பொது வெளியில் இப்படி போடுவதுங்கிறதே சட்டப்படி குற்றம். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உங்க தேடி போடுவதுங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கதே அல்ல. தயவுசெய்து பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் சங்கங்கள் இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். இதையெல்லாம் கடுமையாக கண்டிக்கணும். ஏன்னா கார்த்திகனை தொடர்ந்து அவங்க அடுத்தடுத்து தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. அதை வந்து நம்ம கண்டிக்கணும். இப்படி கேள்வி கேட்பது, இப்படி குற்றம் சாட்டுவது, இதெல்லாம் இதோட இதுதான் கடைசியா இருக்கணும், அது தொடரக்கூடாது. அதற்கான வேலையை சாதி மறுப்பு சிந்தனையாளர்கள், சமூக நீதி சிந்தனையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவரும் இணைந்து செய்யணும்னு கேட்கிறேன். இது வெறுமனே நாம் தமிழர் வர்சஸ் அதர்ஸ் பிரச்சனை அல்ல, தமிழர் வர்சஸ் தெலுங்கருங்கிற மாதிரி மாத்துறாங்க, அப்படி கிடையாது. ஒரு ஒரு வேலையை செய்ய விடாம தடுக்கக்கூடிய இடத்துல இது வரும். இது மிகப்பெரிய ஆபத்து. ஒவ்வொரு துறையில், அதாவது ஊடகத்துறையில இருக்க ஒவ்வொருத்தரையும் நிர்பந்திக்கக்கூடிய ஒரு ஒரு மோசமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கருத்தியல் ரீதியாக தமிழ்நாட்டை, தமிழர் அரசியலை எதிர்கொள்ள முடியாத இவர்கள் ஆர்எஸ்எஸ் அஜெண்டா தோக்குதுன்னு தெரிஞ்ச உடனே தனிநபர் தாக்குதலிலும் அவதூறிலும் ஈடுபட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஒருத்தருடைய சாதியை வெளிப்படையா பேசுகிற அளவுக்கு, போடுகிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.